மணி அடித்தா சோறு, இது மாமியார் வீடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மணியோசை எழுப்பி எங்களை மகிழ்ச்சி படுத்துங்க. அதாவது have a good time, ring the bell இப்படி எழுதி வச்சுருக்காங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? ஐம்பத்தஞ்சு வருஷமாக சேலம் மாநகரில் வெற்றிகரமாக இயங்கிட்டு வர ஹோட்டல் தான் ஸ்ரீ அன்னபூர்ணா. அந்த ஹோட்டலில் தான் இப்படி எழுதி வச்சுருக்காங்க. சேலம் முழுக்க பரவலாக நிறைய கிளைகள் இருக்குது. நான் சமீபத்தில் சேலம் போனப்போ இங்கே ஸ்பெஷல் MEALS சாப்பிட்டேன். சேலம் ஃபேர்லன்ஸ் ஏரியாவில் சாரதா காலேஜுக்கு எதிர்த்த பக்கம் இருக்கிற பிரான்ச்சுக்கு தான் நான் போயிருந்தேன். வடை பாயசத்தோட அட்டகாசமாக கல்யாண விருந்து மாதிரி மத்தியான சாப்பாடு இருந்தது. மொத்தமாக இருபது ஐட்டம்ஸு. பைனாப்பிள் கேசரி, வெஜிடபிள் பிரியாணி, உளுந்து வடை, சப்பாத்தி, கீரை கூட்டு, சேமியா பாதாம் பாயசம், பருப்பு சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, வெள்ளரி கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், அப்பளம், பருப்பு பொடி, நெய், ஊறுகாய், டப்பா தயிர், பீடா, பொன்னி அரிசி சாதம். இது வழக்கமாக எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மெனு மாதிரி தான் இருக்குது. ஆனால் சேலம் ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்தில் ஒரு ஐட்டம் கூட டேஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. பார்த்து பார்த்து சமைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா மோர் குழம்பும் கீரை கூட்டும். கீரை கூட்டை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஹட்சன் டப்பா தயிர் கொடுத்தாங்க, அது மட்டும் எனக்கு பிடிக்கல. நல்ல தயிரில் லேசாக புளிப்பும் நல்ல வாசனையும் இருக்கும். பொதுவாகவே டப்பா தயிரில் இந்த ரெண்டுமே மிஸ்ஸிங். ஒரு சாப்பாடு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய். சாப்பிட்டு வெளியில் வந்ததும் மணியோசை எழுப்பி என் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினேன்.